மாமா வாழ்த்துக்கள். நம்ம நேத்தோட 200 வீடியோ போட்டோங்க மாமா, சக்சஸ்ஃபுல்லா. எப்படி பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தோம். சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம் நம்ம 200 வீடியோ.
நாங்கள் யூட்யூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி யூட்யூப் சேனலை ரன் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம், நமக்கு என்ன திறமை இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஃபர்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் எடுத்துக்கிட்டோம். இன்னைக்கு வரைக்கும் 200 வீடியோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நாங்கள் முத முத ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கோம். 3 மாசத்துல எப்படி மானிடேஷன் எங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறத ஒரு சின்னதாக தான் சொல்லியிருந்தோம். அதுலேயே நிறைய கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு, நான் 2 வருஷமா போட்டுட்டு இருக்கேன், 3 வருஷமா போட்டுட்டு இருக்கேன், 6 வருஷமா வீடியோ போட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு கிடைக்கல, என்ன ட்ரிக் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு. நாங்கள் பெரிய ட்ரிக்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாங்கள் பண்ணோம். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வாங்க நான் உங்களுக்கு சொல்றேன். நாங்கள் டிஸ்கஸ் பண்றோம், எப்படி கமெண்ட் கேட்டிருக்காங்க, நாங்கள் என்ன விஷயங்களை பண்ணோம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணா வருண் ஸ்டோரி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் பாலா.
I am Kanmani.
எங்க சேனல் கிருஷ்ணா வருண் ஸ்டோரிஸ். எங்க சேனல் இப்போ நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க பண்ற எல்லா வீடியோவுக்குமே வந்து லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்தை தெரிவிங்க, எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எங்களுக்கு நிறைய கமெண்ட்ல கேட்டிருந்த முக்கியமான கேள்வி என்னன்னா, உங்களுக்கு எப்படி மானிடேஷன் கிடைச்சிச்சு, உங்களுக்கு எப்படி வியூ போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் ஒரு 3 விதமானதை மட்டும் யூடியூப்ல நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பத்திலேயே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். ஷார்ட்ஸ்ல இன்னொருத்தவங்க பண்ண ஷார்ட்ஸை இமிடேட் பண்ணி அந்த டப் மாஸ் மாதிரி பண்றாங்கல்ல, அதை வந்து பண்ணவே கூடாது. சாங்ஸுக்கு வந்து ஆடுறது அது எங்களுக்கு வராது, அதனால அதையும் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருந்தோம். ரெண்டாவது வந்து ரொம்ப சமூகத்துக்கு விரோதமான விஷயங்களை வந்து நம்ம ஷார்ட்ஸ்ல பண்ணக்கூடாது அப்படின்றதையும் வச்சிருந்தோம். இன்னொன்னு வந்து என்னன்னா, எதுனாலும் நம்மளோட சொந்த கான்செப்டா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு திட்டவட்டமாக தான் ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது நிறைய ஸ்ட்ரகிளா இருந்துச்சு, எப்படி பண்றது, என்ன கான்செப்ட் பண்றது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒரு 10 வீடியோ போடும்போது கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கான்செப்டா கிடைச்சு போய்கிட்டு இருக்கு.
முதல் பார்த்த வீடியோக்கும் இப்ப பாக்குற வீடியோக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும்.
ஆமா, இவங்க பெரிய ஆக்டர் ஆயிருப்பாங்க.
மாமா, நமக்கு எப்படி மானிட்டேஷன் கிடைச்சிச்சு? புதுசா யூட்யூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி சொல்லலாம்? நம்ம
புதுசா சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு நாங்கள் பெரிய அட்வைஸ்லாம் கொடுக்கறதுக்கு வந்து டெக் சேனல்லாம் கிடையாது. நாங்கள் பண்ணதை ஷேர் பண்றோம். புதுசா நீங்க சேனல் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திறமைகளை அதுல காமிக்க பாருங்க. என்ன, அதே மாதிரி உங்க முகத்தையும் உங்க குரலையும் அதில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா வியூவர்ஸ்ட கனெக்ட் ஆவீங்க.
குழந்தைகளை மட்டும் வச்சு நடிக்காம, நான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாலுமே 4 பேருமே ஃபேமிலியாவே பண்ணுங்க.
நீங்க ஃபேமிலியா பண்றீங்க அப்படின்னா ஃபேமிலியா நல்லா ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டே கூட பண்ணலாம். ஆனா வந்து அது எதுவுமே தப்பான விஷயங்கள் இல்லாம இருக்கணும். குழந்தைகளையும் பாதிக்கக்கூடாது, பார்க்குற அடல்ட்ஸு அவங்களுக்கும் வந்து பாதிப்பு இருக்கக்கூடாது. நல்லா ஃபேமிலி என்டர்டைன்மெண்டா பண்ணீங்க அப்படின்னா ஃபேமிலியோட முகத்தை காமிச்சு பண்ணுங்க. இல்லை எனக்கு வந்து நான் ஸ்பெஷலாக வந்து ஒரு தனித்திறமை இருக்கு, நான் வந்து நல்லா டிராயிங் பண்ணுவேன், நல்லா டீச்சிங் பண்ணுவேன், நல்ல ஸ்போர்ட்ஸில் ஆக்டிவிட்டியோட இருப்பேன் அப்படின்னா உங்களோட ஸ்பெசிஃபிக்காக வந்து காமிச்சு பண்ணீங்கன்னா நல்லா பண்ணுவோம். உங்களுக்கு இருக்கிறத வந்து யூடியூப்ல நீங்கள் பதிவு பண்ணீங்கன்னாவே போதும், வியூவர்ஸோட ஈஸியாக கனெக்ட் ஆவீங்க.
நம்ம ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஒரு நாளைக்கு எத்தனை ஷார்ட்ஸ் போடலாம், எத்தனை வீடியோ போடுறீங்க அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க.
நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டோம். வீடியோ வந்து வீக்லி ஒன்று பிளான் பண்ணோம். இப்போதான் லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக தான் நாங்கள் லாங் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் வந்து ஷார்ட்ஸ் மட்டும்தான், அது ஒரு நாளைக்கு ஒன்று தான் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதுபடி தான் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை வேணால் போடலாம். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து யூடியூப்ல வந்து அன்லிமிட்டட் தான், நீங்கள் எத்தனை வேணால் போட்டுக்கலாம். நாங்கள் எங்களோட பிளான் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று பண்ணாலும் நம்மளோட
உழைப்பு அதில் இருக்கணும். ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, லைவ் போட்டு நீங்க மானிட்டேஷன் ஆனீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நாங்கள் இது வரைக்கும் லைவே போட்டது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஷார்ட்ஸ் மட்டும்தான் பண்ணோம். எங்களோட உழைப்பு கண்டென்ட்ல நாங்கள் 4 பேர் மட்டும்தான் நடிப்போம். நான், என் மனைவி, என் பசங்க 2 பேர். எங்களுக்குள்ளேயே சுற்றி சுற்றி ஒரு கண்டென்ட்டை நாங்களாம் எங்கேயாவது பிடிச்சி செஞ்சு அப்படியே அதை மட்டும்தான் போடுவோம். லைவ் போட்டது கிடையாது.
ஒரு கமெண்ட்டு, ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டு உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வாட்ச் ஹவர்ஸ் ஷார்ட்ஸுக்கு வராது. ஷார்ட்ஸுக்கு வந்து வியூஸ் கவுண்ட் மட்டும்தான். அந்த வியூஸ் கவுண்ட்லையுமே என்கேஜ்டு வியூன்னு ஒரு கவுண்ட் இருக்கு. அது மட்டும்தான் உங்களுக்கு மானிட்டேஷன் அந்த எலிஜிபிள் கேட்டகரி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஆட் ஆகும். ஷார்ட்ஸுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடையாது. லாங் வீடியோவுக்கு மட்டும்தான் வாட்ச் ஹவர்ஸ் ஆட் ஆகும்.
ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, காப்பிரைட்ஸ் இல்லாம சாங்ஸ் எப்படி போடுறது?
காப்பிரைட் இல்லாமல் சாங்ஸை யூடியூப்ல போட முடியாது. ஷார்ட்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா யூடியூபே வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க சாங்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு. அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வராது. கிளைம் வேணால் ஏதாவது ஒரு சில சாங்ஸுக்கு வரலாம், வாய்ப்பு இருக்கு. மற்றபடி நீங்கள் சாங்ஸை வேற இடத்துல இருந்து டவுன்லோட் பண்ணி உங்க வீடியோவோட மெர்ஜ் பண்ணி உள்ள ஏற்றி விட்டீங்க அப்படின்னா பிடிச்சிருவாங்க. காப்பிரைட் கிளைம், காப்பிரைட் ஸ்ட்ரைக் முடிச்சு வச்சுக்கிடுவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு யூடியூப் கொடுக்குறது மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஷார்ட்ஸுக்காக இருந்தாலும் சரி, லாங்குக்காக இருந்தாலும் சரி, யூடியூப் லைப்ரரியிலேயே நிறைய சாங்ஸு, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை யூஸ் பண்ணாவே போதுமானது.
வெற்றி செல்வின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நானும் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருக்கேன், சேனல் மானிட்டேஷன் ஆகுமா?
கண்டிப்பாக மானிட்டேஷன் ஆகும். அதான் நான் சொல்றது, ஷார்ட்ஸுக்கு வந்து உங்களுக்கு சீக்கிரம் மானிட்டேஷன் கிடைக்கணும் அப்படின்னா உங்களோட கான்செப்டை அந்த ஷார்ட்ஸ்ல இருந்தா மட்டும்தான் அது ஈஸியா வியூவர்ஸுக்கு கனெக்ட் ஆகும். அல்காரிதம் அடுத்தடுத்து பாக்குறவங்களுக்கு வியூவர்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கும். எதுவுமே இல்லாம இன்னொருத்தவங்களோட கான்செப்டை அப்படியே நீங்க வந்து வாய்ஸ் எஃபெக்ட்லயோ முகபாவனைகளோ ஆக்கி கொடுத்தீங்க அப்படின்னா வியூஸ் போகும். ஆனா வந்து பெருசா அல்காரிதம் புஷ் பண்ணாது. வியூவர்ஸுமே பெருசா கனெக்ட் ஆக மாட்டாங்க உங்க கூட. ஷார்ட்ஸ் மட்டும் போட்டு மானிட்டேஷன் கிடைக்கும். அதுக்கு யூடியூப்ல என்ன வச்சிருக்காங்க, என்ன கேட்டகரி வச்சிருக்காங்க அப்படின்னா 90 நாள்ல 10 மில்லியன் 1 கோடி வியூஸ் போயிருக்கணும். வியூஸ்னா வியூஸ் கவுண்ட் மட்டும் கிடையாது, என்கேஜ் வியூவும் அதான் பார்ப்பாங்க. 90 நாள்ல 10 மில்லியன் என்கேஜ் வியூ போயிருக்கணும். அப்பதான் வந்து நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகும். அப்படி இல்லை 90 நாள் விட்டு 96 நாள் போச்சுன்னா நீ ஆரம்பத்துல முதல் நாள் போட்டிருப்பீங்க இல்லையா, அதோட கவுண்டிங் குறைஞ்சு போகும். இப்படியே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். ஷார்ட்ஸ் மட்டும் போட்டால் மானிட்டேஷன் கிடைக்கும். ஆனா நம்ம உழைப்பு அதுல அதிகமா இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க போடுற வீடியோல ஏதாவது ஒண்ணு கிளிக் ஆனாலுமே உங்களுக்கு ஜாக்பாட் லாட்ரி சீட் அடிச்ச மாதிரி அது வச்சாம உங்களுக்கு எந்த தேவையோ அந்த இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டி விட்டுரும். அப்படிதான் எங்களுக்கு ஒரு வீடியோ நடந்துச்சு. நாங்களும் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அடுத்த கமெண்ட்டு மதுரை சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. அக்கா 179 வீடியோ அந்த ஷார்ட்ஸ் போட்டு எப்படி சப்ஸ்கிரைப்ஸ் நிறையா வந்தது, எப்படிக்கா மானிட்டேஷன் ஆக என்ன தேவை அப்படின்னு.
நீ ஒரு வீடியோ போட்டு கூட 1 லட்சம் சப்ஸ்கிரைப் கூட வரும். உங்க வீடியோவை பொறுத்து, உங்க கண்டென்ட்டை பொறுத்து. அதனால வந்து வீடியோவுக்கும் சப்ஸ்கிரைப் கவுண்டுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. உங்களை பிடிச்சிருந்தா ஆட்டோமேட்டிக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிக்கிற இம்ப்ரெஸ் பண்ற விதங்களை நம்ம செய்யணும். வியூவர்ஸுக்கு அவங்களுக்கு என்கேஜாக வச்சுக்கணும். நீங்க என்டர்டைன்மெண்ட் பண்ண போறீங்கன்னா அந்த என்டர்டைன்மெண்ட் கான்செப்டை அந்த உங்க வீடியோல கண்டினியூ அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லை நீங்க வந்து ஒரு விளாகர் வீடியோ வெளியே போய் ஊரை சுற்றி காமிச்சு எடுத்து போட போறேன் அப்படின்னா அவங்களுக்கு வித்தியாசமா அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லை நீங்க ஒரு வந்து டீச்சரு, என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நான் இதை சொல்லித்தர போறேன் அப்படின்னா ஒரே டாப்பிக்கை வந்து 10 தடவை சொல்லாம அடுத்தடுத்த டாபிக் அடுத்தடுத்த வீடியோல நீங்க உங்களோட கருத்துக்களை கொண்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சப்ஸ்கிரைப் வருவாங்க. சப்ஸ்கிரைபுக்கும் வியூஸுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. உங்க வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ஒரு வீடியோல கூட 1 லட்சம் சப்ஸ்கிரைப் கூட வருவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய சேனல் நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கும் நடக்கும்னு நாங்கள் நம்பிக்கையில பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்க சேனல் வந்து என்டர்டைன்மெண்ட் சம்மந்தப்பட்டது மட்டும்தான், எஜுகேஷனும் கிடையாது, லைஃப் ஸ்டைலும் கிடையாது.
சும்மா ஏதோ அப்படியே போய்கிட்டே இருக்கு.
ஆமா,
ஒருத்தவங்க கமெண்ட் கேட்டிருக்காங்க, கஸ்தூரி மெய்யப்பன் அப்படின்னு சொல்லிட்டு, யூடியூப் அதற்கு ரூல்ஸ் சொல்லி இருக்கே, நீங்க அதை ரீச் பண்ணி தான் சன்மானம் பெற்றீர்களா?
யூடியூப் ரூல்ஸை ரீச் பண்ணா மட்டும்தான் நமக்கு மானிட்டேஷனை எலிஜிபிள் பண்ணுவாங்க. நிறைய பேர் ரீச் ஆகியுமே இன்னும் மானிட்டேஷன் கிடைக்காம இருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருப்பாங்கல்ல வீடியோ, அதுல ஏதாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ கிளைமோ இருந்திருக்கலாம், அதனால கூட இருக்கும். அதனால நீங்க மானிட்டேஷன் வாட்ச் ஹவர்ஸ் 4000 வந்துருச்சு, ஷார்ட்ஸ் வியூல 10 மில்லியன் ஷார்ட்ஸ் வியூ நம்ம ரீச் பண்ணிட்டோம், நமக்கு ஏன் இன்னும் மானிட்டேஷன் கிடைக்கல அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதாக கூட காரணம் இருக்கலாம். நீங்க இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோக்கள் உங்க சேனலோட ஹிஸ்டரியில இருக்கும்ல, அதுல ஏதாவது ஒரு வீடியோவுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்திருக்கலாம், இல்லை கிளைம் வந்திருக்கலாம், வேற ஏதாவது இன்னொருத்தவங்க வீடியோ நீங்க டவுன்லோட் பண்ணி போட்டிருக்கலாம். அந்த மாதிரிலாம் வந்து நிற்கும். உங்களோட யூடியூப் ஸ்டூடியோல போய் அதை செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சன்மானம் பெற்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. சேனல் ஆரம்பிக்கும் மானிட்டேஷன் சன்மானம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. நாங்கள் என்ன சன்மானத்தை அனுபவிக்கல, கைக்கு வரல. அந்த சன்மானத்தை வச்சுதான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். பிஸ்னஸ்னா வந்து எண்ணெயை வாங்கி காய்ச்சி உங்ககிட்டயே விற்கிறதோ, இல்லை ட்ரெஸ்ஸை வாங்கி விற்கிறது, நகையை வாங்கி விற்கிறது, நகைன்னா இது 1 கிராம் கோல்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் எங்களோட விவசாயத்துக்கு எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
யூடியூப் சேனல் வியூஸ் போறதுக்கு யூடியூப் செட்டிங்ஸ்ல என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
செட்டிங்ஸ்னா அது பெருசாக எதுவுமே இல்லைங்க. யூடியூப் பொறுத்தளவுக்கு ஒரு 10-15 செட்டிங்ஸ் தான் இம்பார்ட்டண்டான செட்டிங்ஸ் இருக்கும். அதை கொடுத்துட்டாவே போதும். உங்க வீடியோ வியூ போனோம் அப்படின்னா நீங்க செட்டிங்ஸ் எதுவுமே கொடுக்காட்டியும் நல்ல கண்டென்ட் இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா யூடியூப் அல்காரிதமே வந்து மற்ற பீப்புள்கிட்ட கொண்டு போய் காமிச்சிடும். உங்க வியூவர்ஸ் அவங்க இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா உங்களோட இரண்டாவது வீடியோவும் அவங்களுக்கு போய் காமிக்கும். முழுசா பார்த்துட்டாங்க அப்படின்னா உங்க செகண்ட் வீடியோ அவங்களுக்கு போய் அல்காரிதம் புஷ் பண்ணும். அதனால செட்டிங்ஸுங்கிறது வந்து நிறைய உருட்டுகள் தான் அதில் இருக்கும். மொத்தமே ஒரு 10 செட்டிங்ஸ் யூடியூப்ல வந்து லாகின் பண்ணோம்னா எப்படி இருக்கணும், அதுக்கடுத்து என்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு இதை மட்டும் எனேபிள் பண்ணி வச்சாவே போதுமானது. பெரிய செட்டிங்ஸ் செட்டப்லாம் கிடையாது. நம்ம வேலை வீடியோ பண்ணணும், நல்ல தெளிவான கண்டென்ட் கொடுத்தோம் அப்படின்னாவே போதும்.
ஷார்ட்ஸுக்கு வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளவு இருக்கணும்?
அதான் ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட்ஸுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் கணக்கே பண்ண மாட்டாங்க. நீங்கள் வியூஸ் கவுண்ட் மட்டும் தான் ஷார்ட்ஸுக்கு. ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் வந்து வாட்ச் ஹவர்ஸ் காமிக்க ஷார்ட்ஸுக்கு, ஆனால் வந்து அது மானிட்டேஷன் எலிஜிபிளில் எடுத்துக்கிற மாட்டாங்க. வாட்ச் ஹவர்ஸுங்கிறது ஒன்லி லாங் வீடியோவுக்கு மட்டும்தான். நீங்கள் ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிற வேண்டாம். இப்போ புதுசாக நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா இப்பயே ஆரம்பிக்கிறது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஏன்னா வந்து யூடியூப்ல ஏஐ கொண்டு வந்திருக்காங்க. அது மூலமாகவே வந்து உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கும். எடிட்டிங்கும் அதுலேயே பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால சீக்கிரமா ஆரம்பிங்க. உங்க க்ரோத் கண்டிப்பா இருக்கும். கான்ஃபிடென்ட்டா வீடியோ பண்ணுங்க. அடுத்தவங்களோட கண்டென்ட்டை டவுன்லோட் பண்ணி அதை யூஸ் பண்ணாதீங்க. உங்க சொந்த முயற்சி அதுல கொஞ்சமாவது இருக்கிற மாதிரி பார்த்துங்கன்னா, இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ யூடியூப் வந்து நமக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்கோ அந்த அளவுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷனும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்ம சேனலை. நீங்க யாரையாவது டவுன்லோட் பண்ணி போடுறீங்களா, ஒரு சாங்ஸ் எடுத்து போடுறீங்களா அப்படிங்கிறத பார்த்து பிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோ, நம்ம உழைப்பு பூராமே வந்து வீணாயிடும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட முயற்சியே பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்க சேனல் க்ரோத் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். கண்டிப்பா ஒரு நாள் அது மானிட்டேஷன் லெவலில் போய் நிற்கும். அன்னைக்கு இருந்து நம்ம ஏர்னிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.